வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கழுகுமலை வைணவ கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, கழுகுமலை வைணவ கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தான் இருக்கிறது. அதாவது கழுகுமலை வைணவ கோயில் வந்து திருநெல்வேலியில இருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், கோவில்பட்டியில இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. வைணவ கோவிலான இந்த கோவில் வந்து ஆதிநாதன், நேமிநாத, மகாவீர, அதாவது பர்வநாதன், பாகுபலி ஆகியோரின் சிலைகளும் வந்து இங்கு காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே வந்து பிரசித்தி பெற்ற வெட்டுவான் கோவில்களும் வந்து காணப்படுகிறதாம். பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்தில் தான் ஏற்படுத்தப்பட்ட இந்த கோவில் வந்து இப்போதும் வந்து பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள மிக சிறந்த குகை கோயிலில் வந்து கழுகுமலையும் இருக்கிறதுன்னு தான் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து 8ஆம் நூற்றாண்டில் வந்து பாண்டிய மன்னர்களால் வந்து செதுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மிகவும் வந்து நுணுக்கமான சிற்பங்களை கொண்டு தான் இந்த கோயில் வந்து அமைந்துள்ளது. தற்போது கோயிலின் முழு பணியும் வந்து முற்று பெறாமல் வந்து கருவறையில் வந்து பிள்ளையார் சிலை ஒன்று வைக்கப்பட்ட நிலையிலேயும் காணப்படுகிறதா. அதாவது இன்றைய கிறிஸ்டியில் வந்து கழுகுமலை வைணவ கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகளை வந்து நான் தரத்துக்கு தயாராக இருக்கேன். ஸோ நீங்களும் அதை பார்க்குறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்டி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், நானும் வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.